கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டு. உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். ஹல்லேலூயா. உங்கள் சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றும் உங்கள் சுதந்திரம் பறிக்கப்படக்கூடாது என்றும் கர்த்தர் விரும்புகிறார். ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஏசாயாவுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்ட பொழுது அவன் எவ்வளவு கண்ணீர் வடித்தான், எவ்வளவு கலங்கினான் அல்லவா? அதை போலவே நீங்களும் ஒருவேளை சில சுதந்திரங்கள், சில உரிமைகள் உங்களிடம் இருந்து பறிக்கப்பட்டதுனால நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? ஊழிய களத்திலே, குடும்பத்திலே, வேலை ஸ்தலத்திலே, ஏதோ ஒரு விதத்திலே உங்களிடம் இருந்த பொறுப்புகள், சுதந்திரங்கள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், சலுகைகள் பறிக்கப்பட்டதுனால நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்பவும் உங்களுக்கு பெற்றுத்தர ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவார். ஆனால் ஒன்று, நாம் உத்தமர்களாய் இருக்க வேண்டும். உத்தமமாய் நம்முடைய வேலையை செய்ய வேண்டும். உத்தமமாய் கர்த்தரை பின்பற்ற வேண்டும். உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும். உத்தமமாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். உத்தமமாய் நடக்கிற தமது பிள்ளைகளுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே, உத்தமனாய் உத்தமையாய் வாழ உம்மை உம்முடைய கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன். என் சுதந்திரம் காப்பாற்றப்பட வேண்டும். என் சுதந்திரம் திரும்ப என்னுடைய ஸ்தானத்திற்கு வர வேண்டும் என்று அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட உத்தமர்களாய் நடக்கிற பிள்ளைகளுடைய சுதந்திரத்தை காப்பாற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். இழந்த சூழ்நிலையில் தவித்து நிற்கும் பிள்ளைகள் இந்த ஜெபத்தில் இணைந்திருப்பார்களானால் இப்பொழுதே உம்முடைய உன்னத கரம், உன்னத வல்லமை அவர்களை நிரப்புவதாக. இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் திரும்ப கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.